Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம காரசாரமான ஃபிஷ் ஃப்ரை செய்ய போகிறோம். இதுக்கு நான் 1 கிலோ மீன் எடுத்திருக்கேன். போய் க்ளீன் பண்ணிட்டு வந்துடுறேன். மீனை க்ளீன் பண்ணி கொண்டு வந்தாச்சு. இந்த மசாலா போட்டுடலாமா? ஃபஸ்ட்டு இது குழம்பு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன் 2 ஸ்பூன், தனி மிளகாத்தூள் 2 ஸ்பூன், மஞ்சத்தூள் 3/4 ஸ்பூன், லெமன் 1 ஸ்பூன். இது Kashmiri chilli powder. Kashmiri chilli powder பார்த்தீங்கன்னா நான் 1/2 ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். இது ஜஸ்ட்டு கலருக்காக தான் எடுத்திருக்கேன். நான் எப்போவுமே தனி மிளகாத்தூள் மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன். உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது எப்போவுமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த கார்ன்ஃப்ளோர் மாவு அதெல்லாம் போடுவாங்க. ஒவ்வொரு மீனுக்குமே ஒவ்வொரு ஸ்மெல் இருக்குது அண்ட் டேஸ்ட் இருக்குது. ஸோ நம்ம இந்த மாதிரி கார்ன்ஃப்ளோர் மாவு, கரம் மசாலா இதெல்லாம் போட்டால் உங்களுக்கு டேஸ்ட் இருக்கும், ஒரு ஃபார்ம் கிடைக்கும், அழகான ஒரு இது கிடைக்கும், ஷேப் கிடைக்கும். பட் வந்து அந்த மீனுக்கான டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்காது. அந்த மசாலாக்கான டேஸ்ட்டில் தான் அது போகும். ஸோ நம்ம வந்து எப்போவுமே அந்தந்த மீனுக்கான டேஸ்ட்டை நம்ம அனுபவிக்கணும்னு சொன்னால் கரெக்டான வந்து குழம்பு மிளகாத்தூள் போட்டு யூஸ் பண்ணுங்க. இந்த கார்ன்ஃப்ளோர் மாவு எதுவும் யூஸ் பண்ணாதீங்க. மீன் மசாலா ரெடி ஆயிடுச்சு. நம்ம போட்டுடலாமா? இப்போது எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. அதில் உள்ள அந்த கீரல்லையும் போட்டுருங்க. இந்த கார்ன்ஃப்ளோர் மாவு ஏன் யூஸ் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்கிறோம், மிளகாத்தூள் குழம்பு மிளகாத்தூள் மட்டும் யூஸ் பண்ணணும்னு சொல்கிறோன்னா, குழம்பு மிளகாத்தூளுக்குன்னு ஒரு டேஸ்ட் இருக்குது. அண்ட் வந்து நம்ம அந்த கோட்டிங் வந்து எதில் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதில் போட்டிருக்கேன். ஆல்ரெடி நான் மிளகாத்தூள் வீடியோ போட்டிருப்பேன், நீங்கள் வேணால் அதை பாருங்கள். அந்த மிளகாத்தூளில் இருக்கிற துவரம்பருப்பு அரிசினாலும் நமக்கு வந்து மீனுக்கு வந்து ஒரு கோட்டிங் கிடைக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியலாக எதுவுமே யூஸ் பண்ண தேவையில்லை.
மசாலா போட்டு வச்சிட்டோம் பாருங்கள். ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு ஊற வச்சிடலாம் இதை. அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணலாம். ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு, மீன் நல்லா ஊறிடுச்சு. நம்ம ஃப்ரை பண்ணிடலாமா? ஆயில் போட்டுடலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ ஃபிஷ்ஷை போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் வைங்க, எல்லாம் மீன் கருகிடும். திருப்பி போட்டுடலாம். முதல் செட்டு ரெடி ஆயிடுச்சு, எடுத்து போட்டுடலாம். ரெண்டாவது செட் போட்டுடலாம். திருப்பி போட்டுடலாம். எடுத்து வச்சிடலாம். காரசாரமான ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றலாமா? செம்மையாக இருக்குது. லெமனோட புளிப்போட சூப்பராக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு கிடைக்கும். Thank you.